இந்த உலகில் இவைகள் சொல்லப்படாத பேய்க்கதைகளே இல்லை. நடு இரவு பௌர்ணமி நிலா, பனிரெண்டு மணி, நரி அல்லது நாயின் ஊளை, சலங்கை அல்லது கொலுசொலி, கருப்பு பூனை, ஆந்தையின் அலறல், அழுகை அல்லது ஒப்பாரி, வெண்ணிறப் புகை, வெள்ளை ஆடை, கருப்பு உருவம் அல்லது கருப்பு நிழல், அகோர முகம், கல்லறை, சுடுகாடு, பாழடைந்த கட்டிடம், தற்கொலை, மல்லிகையின் மணம், துர்நாற்றம், பேய் பொம்மை. இவைகள் அனைத்தும் உண்மைதானா அல்லது மனிதனின் அதீத கற்பனையா?